உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவர்தான் சவுதி அரேபியாவின் சுலைமான் அல் ராஜிஹ். உலகப் பணக்காரர்கள் பட்டியலை வெளியிடும் ஃபார்பஸ் பத்திரிகை பலமுறை இவரது பெயரை வெளியிட்டுள்ளது. ஆனால் இப்போது அந்த பட்டியலில் இவரது பெயர் இல்லை. காரணம், தமது திரண்ட செல்வத்தில் கிட்டத்தட்ட 16 பில்லியன் டாலரை நன்கொடையாக அளித்து உலகையே திகைக்க வைத்தார். இது வரலாற்றில் மிகப்பெரிய தனிநபர் நன்கொடைகளில் ஒன்றாகும். 1 பில்லியன் என்பது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 100 கோடியாகும். அவர் பணத்தை மட்டும் கொடையாக கொடுக்கவில்லை. மாறாக உலகின் மிகவும் லாபகரமான இஸ்லாமிய வங்கிகள் ஒன்றான அல் ராஜிஹ் வங்கியின் பங்குகள், ரியல் எஸ்டேட்டுகள், வணிகங்கள், கோழி பண்ணைகள், அல் ராஜ் பல்கலைக்கழகம் மற்றும் பலவற்றையும் நன்கொடையாக வழங்கினார். அவரது திரண்ட செல்வத்தின் மூன்றில் இரண்டு பங்கு சொத்துக்கள் இஸ்லாமிய சேவை, கல்வி, சுகாதாரம், உணவு பாதுகாப்பு ஆகியவற்றுக்காக வக்குப் செய்யப்பட்டது. மீதமுள்ளவை அவரது பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டது. இதை குறித்து அவரிடம் கேட்டபோது, அனைத்தையும் நான் அல்லாஹுக்காக கொடுத்தேன் என்று ஒற்றை வரியில் பதில் சொன்னார். வறுமையில் பிறந்து அவர் கோடீஸ்வரராக மாறுவதற்கு முன் சுமை தூக்கும் தொழிலாளியாகவும் கொரியர் பாயாகவும் பணியாற்றினார். இல்லாமையில் இருந்து அவரது செல்வத்தை உருவாக்கினார். இப்போது இல்லாதவர்களுக்கு அதை திருப்பி கொடுக்கிறார். சுலைமான் அல் ராஜிஹின் கதை வெறும் தான தர்மம் பற்றியதல்ல, மாறாக உண்மையான வெற்றி எது என்பதை பற்றியது. பேராசை எனும் வெறியை உடைத்தெறிவது பற்றியது. ஏழைகளை மேம்படுத்த செல்வத்தை பயன்படுத்துவது பற்றியது. கோடிக்கணக்கான செல்வங்கள் தொடாமல் அப்படியே இருக்க, கோடீஸ்வரர்கள் அப்படியே இறந்து போகும் இந்த உலகில் சுலைமான் அல் ராஜிஹ் வேறு பாதையை தேர்ந்தெடுத்தார். ஆம், வாழும் போதே மற்றவர்களுக்கு வாரி வழங்கினார். இதனால்தான் இவரது பெயர் இப்போது ஃபார்பஸ் பத்திரிகையின் பணக்காரர்கள் பட்டியலில் இல்லை. மனிதர்களின் பட்டியலில் அவரது பெயர் இல்லாமல் இருக்கலாம். அதனால் என்ன? வாரி வழங்கும் வள்ளலான அல்லாஹுவின் பட்டியலில் அவரது பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.